ஜிம் ஸ்டாப் பண்ணி ரொம்ப நாளாயிடுச்சு. ரொம்ப கேப் பண்ணனால என்னால் முடியல ஸ்டெப்பெல்லாம் ஏறி இறங்குறதுக்கு. அதனால் கண்டிப்பாக போய் ஆகணும்னு திரும்ப ஜிம் ஜாயின் பண்ணியாச்சு. ஆனால் உண்மையிலேயே ஜிம்மில் போய் ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம பாடிக்கு உண்மையிலேயே கொஞ்சம் பூஸ்டான மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஹெல்த் கிடைச்ச மாதிரி இருக்குது. இப்போ குக் பண்ண தொடங்கிடலாமா? உங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குன்னா முடிஞ்ச அளவு ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜிம் தான் போகணும்னு இல்லை. அரிசி ஊற வைக்கிறதுக்காக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நேற்றே மீனெல்லாம் அழகாக கழுவி நீட்டாக மசாலா போட்டு ஃப்ரைக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் வேலை கொஞ்சம் கம்மி. என்னோட சேனலை சப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம 4 மணி அப்போவே போட்ட சீடெல்லாம் வளர்ந்துருக்கான்னு எடுத்து பார்த்தா ஒன்றுமே வளரலை. ஆசை ஆசையாக கொண்டு நட்டு வச்சேன், சீட் போட்டேன், எதுவுமே வரல. கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. என்ன பண்ண, ஆசைப்படுறதெல்லாம் நடக்காதுல்ல, இதுவும் கடந்து போகணும் விட வேண்டியதான். நேற்று டொமேட்டோ நிறைய வாங்கினால கொஞ்சம் தக்காளி ஜாம் பண்ணி யூடியூப் வீடியோ பார்த்து தான் பண்ணினேன். ஆனால் அழகாக வந்துருந்துச்சு. மீன் ஃப்ரை பண்ண போட்டாச்சு. அதே சமயம் கிரேவியும் ஒரு பக்கத்தில் ரெடி ஆகிட்டு இருக்கு மணக்க மணக்க. நீங்கள் எப்போவாது தக்காளி ஜாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காம கீழே காமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரியும், கிராஃப்ட் ஆர்ட்லாம் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன். எந்த பொருள் கிடைச்சாலும் அதை ரீயூஸ் பண்ணுவேன். இந்த லைட் நாசமாயிடுச்சு, அதை ரீயூஸ் பண்ண எடுத்து வச்சாச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.